அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நேற்று மாலை மகா தீபம் ஏற்பட்டதோடு கோலாகலமான உச்சத்தை அடைந்தது. கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய சுமார் 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டு இந்த பிரம்மாண்டமான காட்சியை காண தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்துமே 30 லட்சத்திற்கும் மேல் அதிகமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிஞ்சிருக்காங்க. இந்த திருவண்ணாமலை கோவிலில் மகா தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றியும் கொட்டும் மழையிலும் இந்த மகாதீபம் எரிந்து கொண்டு இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகா தீப தரிசனத்திற்கு பிறகு பக்தர்கள் மழையுமே பொருட்படுத்தாமல் 14 கிலோமீட்டர் தூரமுள்ள கிரிவல பாதையை வலம் வந்திருக்காங்க. பலருமே குடைப்பிடித்தும் மழையில நனைந்தவாறு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டிருக்காங்க. கிரிவலத்தை முடித்த பக்தர்கள் இன்று காலை முதல் சிறப்பு ரயில் மற்றும் சிறப்பு பேருந்து மூலமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றிருக்காங்க. இரண்டாவது நாளாக தொடரும் பக்தர்களின் வருகை இன்றைய தினம் கார்த்திகை மாத பௌர்ணமி என்பதால இன்று காலை 7:58 மணிக்கு தொடங்கி நாளை அதிகாலை 5:35 மணி வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரமாக கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக இரண்டாவது நாளாக இன்றுமே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. இந்த பக்தர்கள் கூட்டம் 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் அண்ணாமலையார வலம் வந்து தொடர் தரிசனம் செஞ்சு வந்திருக்காங்க. பல மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு அண்ணாமலையார தரிசனம் செஞ்சு வந்திருக்காங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்களுக்கு பொது தரிசனம் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலையாரின் கோவிலின் வடக்கு கோபுரம் வழியே முக்கிய பிரமுகர்கள் மற்றும் கட்டண தரிசன வரிசையில் வந்த பக்தர்கள் இன்று ஒரு நாள் மட்டும் கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வரிசையில் வந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் முதல் 6 மணி நேரம் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. ராஜகோபுரம் வழியாக இலவச தரிசனத்திற்காக வந்த பக்தர்கள் கூட்டம் அதைவிட அதிகமாக இருந்தது. இலவச தரிசனத்திற்காக வந்த பக்தர்கள் சுமார் 6 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார வழிபட்டு இருக்காங்க. கடந்த 4 தினங்களாக திருவண்ணாமலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட 15,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் மற்றும் காவலர்களுக்குமே இன்று முதல் சிறப்பு தரிசனத்திற்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அனுமதி வழங்கப்பட்டது. வடக்கு கோபுரம் வழியாக சிறப்பு தரிசனத்திற்கு வருகை தந்த காவலர்கள் கிளி கோபுரம் முன்பு ஏற்படுத்தப்பட்ட சிறப்பு வழி மூலமாக தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இதன் காரணமாக இன்று காலை முதல் பிற்பகல் வரை அண்ணாமலையார் கோவில் முழுவதுமே காவல்துறை மட்டுமே சுவாமி தரிசனம் செய்த நிலையில காணப்பட்டதாகவும், கோவில் வளாகம் முழுவதுமே காக்கி மையமாக காணப்பட்டதாகவும் பொதுமக்கள் ஒரு சிலர் மட்டுமே தரிசனம் செய்ய முடிந்தது. மேலும் சாமி தரிசனம் செய்ய வந்த அனைவருமே அண்ணாமலையாரை தரிசனம் செய்து அண்ணாமலையாரின் அருளை பெற்று சென்றதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக காசியில் இறந்தால் சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை இருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233 தேவார தலமாக இருக்கு. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இந்த கோவில் அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்தில் கிளி கோபுரத்தில் கீழ் இடது பக்கம் இருக்கக்கூடிய அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாகவும் பொய்யுரைச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது எனவும் சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது உனது பூஜையில் பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகியவை இங்கு கோலாகலமாக கொண்டாடப்படும். அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது 2688 அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையிலே 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடுக்கி 1008 லிங்கம் அமைந்திருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால இந்த பிரபஞ்சமே இருண்டதாகும். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாகியிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் பம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சி தோன்றியதாகவும் கம்பை நதிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்பாடு சேர்த்து அணைத்து கொண்டதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோவிலில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பிகை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு நாம் தரிசனம் செய்வது சிறப்புக்குரிய ஒன்று. கார்த்திகை மகாதீபம் இந்த கோவிலில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை 6 மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவுக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு 10 தீபங்களையும் மூலத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கோவில் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உள்ளே சென்று விடுவார். இது 2 நிமிட தரிசனம். அப்போது வாசல் வழியே பெரிய தீவட்டியை ஆண்ட மலையை தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவாங்க. உடனே மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களுடைய இல்லங்களில் தீபத்தை ஏற்றிருக்காங்க. 7.5 அடி உயரமுடைய தீப கொப்பரையில் 3 டன் பசுனை, 1000 மீட்டர் காடா துணி, அது மட்டும் இல்லாமல் 2 கிலோ கற்பூரம் இட்டு இங்கு தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபமானது சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களுமே கண்டு தரிசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால நம்முடைய முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி அனைத்தும் நீங்குவதோடு இந்த கார்த்திகை தீபத்தின் தத்துவமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கு திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபட்டால் மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுயதொழில் வாய்ப்பு, என்ன வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக இருக்கு. அத்தோடு இங்கு பிறவி சுழற்சியில இருந்து விடுதலை அளித்து முக்தியை தரக்கூடியதாகவும் இருக்கு. இறைவன் அண்ணாமலையாரிடம் வேண்டிக் கொள்வோர் தங்களுடைய நேர்த்தி கடனாக முடி காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. துவால பாரத்தில் தானியங்கள், நாணயங்கள், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் ஆகியவற்றை எடைக்கு எடை காணிக்கையாக செலுத்துவதாக சொல்லப்படுது. சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மா பொடி, தயிர், பால் போன்றவைகள் வைப்பதும் அபிஷேகம் செய்வதாகும். தூய வஸ்திரங்கள் சாத்துவதற்கும் சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்வதும் புடவையும் சாத்துறாங்க. சுவாமி அம்பாளுக்கு கல்யாண உற்சவம் செய்து வைப்பது பக்தர்கள் நேர்த்தி கடனாக செய்வதாக சொல்லப்படுது. இங்கு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதாக சொல்லப்படுது. இந்த கோவில் காலை 5 மணி முதல் 12:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தலம் வந்து அருணாச்சலேஸ்வரர் அன்னையும் வழிபடுவது முக்தி பெறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கார்த்திகை தீபம் மகா தீப திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்பியதும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.